இளைஞர்களுக்கான செய்தி 24. தூயவருக்கு முன். திருப்பாடல் 29:2. ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள், தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். எசாயா தீர்க்கதரிசி ஒரு காட்சி காண்கிறார். அதிலே ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் மகிமையாக வீற்றிருக்கிறார். சிம்மாசனத்தின் இரு பக்கங்களிலும் விண்ணுலக வாசிகளான செராபின்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் 6 இறக்கைகள் இருந்தன. அதில் 2 இறக்கைகளால் தங்கள் முகத்தை மூடி, 2 இறக்கைகளால் தங்கள் கால்களை மூடி, 2 இறக்கைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி கூப்பிட்டு, சேனைகளின் கர்த்தர் தூயவர், தூயவர், தூயவர் எனச் சொன்னார்கள். தேவாலயம் முழுவதும் தேவ மகிமையால் நிறைந்திருந்தது. இந்த காட்சியிலுள்ள சேராபின்கள் இளைஞர்களுக்கு ஒரு அழகான சத்தியத்தை கூறுகின்றனர். அதை அவர்களே கூற கேட்போமா? நாங்கள் இறைவனை துதிக்க ஏற்படுத்தப்பட்டவர்கள். எங்களுக்கு அழகான 6 இறக்கைகள் இருந்தாலும் வெளிப்படையான கிரியை, அதாவது பறப்பதற்காக 2 செட்டைகளையே 2 இறக்கைகளையே உபயோகிப்போம். அடுத்த 4 இறக்கைகளால் எங்களை மூடி மறைத்துக் கொள்வோம். காரணம், நாம் ஆராதிக்கும் இறைவன் அவ்வளவு பரிசுத்தர். அவருடைய பரிசுத்தத்திற்கு முன் எங்கள் அழகிய முகத்தையோ சுறுசுறுப்பான கால்களையோ எப்படி காட்டி பெருமை கொள்ள முடியும்? மறைந்து வாழ்வதுதான் எங்கள் விண்ணுலக சட்டம். இளைஞனே, நீயும் வாலிபத்தின் மிடுக்கை, அழகை, திறமையை, உனது பெலத்தை மறைத்து வாழ கற்றுக்கொள்வாயானால் பெருமை என்கிற பேராபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். விடிவெள்ளியின் மகனாகிய லூசிபர் என்கிற தூதன் பெருமை அடைந்ததால் கீழே தள்ளப்பட்டதை பார்த்ததால் நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறோம். நீயும் ஆண்டவருக்கென்று எதையாவது செய்ய விரும்புகிறாய். ஆண்டவரை ஆராதிக்க, ஆலயர் பாடகர் குழுவில் இடம்பெற, பங்கு காரியங்களில் முதன்மையாய் இருக்க, கனி கொடுக்க, தியாகங்கள் செய்திட விரும்புகிறாய். இவையெல்லாம் நல்லதுதான், செய், கட்டாயம் செய். ஆனால் இவற்றையெல்லாம் மனிதர்கள் கண்டு உன்னை புகழ வேண்டும் என்று மட்டும் எண்ணிவிடாதே. நாங்கள் வெளிப்படையான வேலை செய்வதற்கு பயன்படுத்தினதை காட்டிலும் 2 மடங்கு இறக்கைகளால் எங்களை மறைத்து கொண்டது போல நீயும் உன்னை மறைத்து வாழ்வதற்கு இறைவனின் கிருபையை நாடு. விண்ணுலகவாசிகளான எங்களுக்கே இது இவ்வளவு தேவை என்றால் பெருமையின் விஷம் ஏறிய பாவ உலகில் வாழும் உனக்கு எவ்வளவு அதிகம் தேவை. ஆனால் ஒன்றை கவனி, மறைந்திருந்த நிலையிலிருந்த எங்கள் சத்தத்தால் ஆலயத்தின் வாசல் நிலை அசைந்தது, புகை எழும்பியதல்லவா? நீயும் உன்னை மறைத்து வாழும் பொழுது மிக அதிக கனிகளை கொடுப்பாய், வலிமையான சேவையையும் செய்வாய். உன்னை கண்டு பரிசுத்த தேவன் மகிழுவார். மண்ணுலகில் மறைந்து வாழ்ந்து விண்ணுலகில் என்னை சந்திக்கவா என்று அவர் அழைக்கிறார்.
ஜெபம். பரிசுத்தமுள்ள பிதாவே, உம் சிலுவையின் நிழலில் என்னை மறைத்து நீர் மகிமைப்படும். ஆமேன்.